அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் திருவிக நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த பஸ் ரூட் மற்றும் மஸ்ஜித் தாயன், திருவிக நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள மீன் மார்க்கெட் மற்றும் காய்கறி மார்க்கெட் இங்கிருந்து மிக மிக அருகில் நமது தனி வீடு விற்பனை. 30 அடி ரோடு, 20க்கு 30, 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு விற்பனை. வாங்க, இந்த மார்க்கெட் மெயின் ரோடு மற்றும் நம்ம தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் திருவிக நகரில் நாம் இருக்கின்றோம். திருவிக நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளரை பாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பேருந்துகள் செல்கின்றன. இந்த பள்ளிவாசல் மற்றும் திருவிக நகர் பஸ் ஸ்டாண்ட் மார்க்கெட், மீன் மார்க்கெட் மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த தெருவில் போனால் மிக அருகில் நமது தனி வீடு. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது தனி வீட்டை பார்க்கலாம். மிக பரபரப்பான இடம் இந்த திருவிக நகர். விலை உயர்ந்து கொண்டே உள்ள இடம் மற்றும் காய்கறி மார்க்கெட், மீன் மார்க்கெட் அனைத்தும் மிக அருகில் உள்ள நமது தனி வீடு. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, திருவிக நகர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மிக மிக அருகில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோடு, ஜானகிராமன் இரண்டாவது பிரதான சாலை, ரெண்டாவது மெயின் ரோடு, ஜானகிராமன் நகர் ரெண்டாவது மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பஸ் ஸ்டாண்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டுமே.
அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு 30 அடி ரோட்டில் 20 அடி அகலம், 30 அடி நீளம், 600 ஸ்கொயர் ஃபீட். 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரே ஒரு போர்ஷன் Ground Floor மட்டும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக அருமையான இடம். வாடிக்கையாளர்களே, அருமையான இடம், அதுவும் நார்த் ஃபேஸிங் 30 அடி ரோட்டில். விலை 70 லட்சம் ரூபாய். Price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.